நம்ம கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் கொளத்தூர் என்ற ஊர்ல மாமன்னன் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கோயிலை காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். இந்த கோயிலுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சிற்பங்களுக்கு மேல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பூஞ்சை இருந்ததை நம்ம பார்த்திருப்போம். இன்னைக்கு 28/10/2025 அன்றான என்னுடைய அகவை தினம் அதுவுமா இந்த கோயிலை உழவார பணி பண்றதுக்காக நம்ம வந்துட்டோம். இந்த கோயில்ல உள்ள சிற்பங்கள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல முறையில தேய்ச்சி கழுவி உழவார பணி பண்ண போறோம். மீண்டும் இந்த கோயிலுக்கு வந்து இதற்கு மேல உள்ள எல்லா புற்களையும் நம்ம அகற்றி இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்றதுக்கான அனைத்து செயல்பாடுகளையும் நம்ம செய்ய போறோம். மிக விரைவில் இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கோயில் எப்படி செயல்பாட்டுல இருந்ததோ அதே போல மீண்டும் செயல்பாட்டுல கொண்டு வரணும் தான் எங்களுடைய ஒரு நோக்கமே. கண்டிப்பா இந்த கோயில் நல்ல முறையில மீண்டு வந்து இந்த கோயில் பயன்பாட்டுக்கு வரணும். இந்த கோயில்ல எண்ணற்ற சிறப்புகள் இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த கோயிலுடைய நுழைவாயிலே வந்து பாத்தீங்கன்னா எண்ணற்ற சிறப்புகளை நம்மளால பார்க்க முடியும். எந்த ஒரு கோயில் நுழைவாயிலையும் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார் அம்பாலோட இருக்கிற சிற்பத்தை வடிவமைப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார் அம்பாலோட இருக்கிற போன்ற சிற்பத்தையும் அதே போன்ற அதே பிள்ளையாருக்கு பக்கத்துல முருகனை தான் வைப்பாங்க. ஆனா இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் இருக்கிற மாதிரி ஒரு சிற்பத்தையும் அதே போல அதற்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ராமருடைய சிற்பமும் இந்த கோயில்ல வச்சிருக்கிறது தான் மிக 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 சிறப்புனே சொல்லலாம். இந்த கோயில்ல மூலவர் வந்து பாத்தீங்கன்னா சுயம்பாவே இருக்காருங்க. அதாவது புற்று தானா அந்த ஆவுடைக்கு மேல தானா புற்றா எழும்புனது மாதிரி தான் இந்த கோயிலுடைய சுவாமி இருப்பாங்க. நான் எல்லாமே உங்களுக்கு இந்த காணொலியில காமிக்கிறேன். வாங்க உள்ள போய் நம்ம உழவார பணியை நம்ம மேற்கொள்வோம். இது போன்ற எண்ணற்ற கோயில்கள் நம்ம நாட்டுல அழியும் தருவாயில இருக்கு. புது புது கோயில்களுக்கு போய் நம்ம தரிசனம் பண்றதை விட அழியும் தருவாயில இது போன்ற கோயில்களுக்கு உழவார பணி மேற்கொண்டு அந்த கோயில் மேலும் சிதைவடையாமல் பாதுகாக்கணும் தான் நம்மளுடைய முயற்சியே. நல்ல முறையில நடக்கும். இந்த காணொலியை முடிஞ்ச வரைக்கும் அதிகமா பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இது போன்ற பல கோயில்கள் மீட்கப்படட்டும்.